ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இந்த சாயப்பா உன்னை தேடி வருவது 6வது முறை. இந்த முறை நீ இதை தவறவிட்டால் பிறகு நடக்கப் போவதற்கு நான் பொறுப்பாக முடியாது. உன் கடவுள் உன்னுடைய நன்மைக்காக சொல்கிறேன், கேள்.
கடவுளிடம் எப்படியெல்லாம் பிரார்த்தனை வைக்க வேண்டும் தெரியுமா? என்னுடன் பயணிக்கும் ஒவ்வொரு ஆத்மாவையும், என் சொற்களை உணர்வு பூர்வமாக உள்வாங்கும் ஒவ்வொரு ஆத்மாவையும் நான் என்றென்றும் என் குழந்தைகளாகவே நினைக்கின்றேன். அதனால்தான் உங்களுக்கு இறைவனையும் அவன் சக்தியையும் எப்படி புரிய வைப்பது என்று சிந்தித்து சிறு கதையாகவோ அல்லது கீதையாகவோ நான் உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுடைய உள்ளம் கோயிலாக மாற வேண்டும். அதுவே என்னுடைய பிரார்த்தனை, என் பிரார்த்தனை. ஒரு நாள் ஒரு சின்ன பையன் தன் அம்மாவுடன் கடைக்கு போனான். அந்த கடைக்காரர் பையன் அழகாக இருக்கின்றானே என்று சொல்லிவிட்டு பாட்டிலிருந்து மிட்டாயை எடுத்து எவ்வளவு வேணுமோ நீ எடுத்துக்கொள் என்றார். ஆனால் அந்த பையன் எனக்கு மிட்டாய் எடுக்கவே இல்லை, எனக்கு வேண்டவே வேண்டாம் என்று சொன்னான். கடைக்காரர் எவ்வளவு வற்புறுத்தியும் அவன் எடுக்கவில்லை. அதை பார்த்த அவனுடைய அம்மா, மிட்டாய் பாட்டிலிருந்து எடுத்துக்கோ என்றார். அப்போது அவன் எனக்கு மிட்டாய் எடுக்கவே இல்லை, எனக்கு பிடிக்கவே இல்லை என்று சொன்னான். பிறகு அந்த கடைக்காரரே மிட்டாயை அள்ளி அவன் கைகளில் வைத்தார். அவன் ஆசையுடன் இரண்டு கைகளாலும் வாங்கி கொண்டான். அவன் எடுப்பதை விட இது நிறையாகவே இருந்தது. வீட்டிற்கு போனவுடன் அவனுடைய அம்மா, ஏன் நீங்கள் மிட்டாயை பாட்டிலிருந்து எடுக்கவில்லை, நீயே எடுத்துக்கொள்ளவில்லை என்று கேட்டார். அது அம்மா, என் கையை பாருங்கள், எவ்வளவு சின்னதாக இருக்கிறது. நானே பாட்டிலிருந்து எடுத்து இருந்தால் எனக்கு கொஞ்சமாகத்தானே கிடைத்திருக்கும். இப்போது பாருங்கள், அவள் எடுத்து கொடுத்ததால் எவ்வளவு அதிகமாக எனக்கு மிட்டாய் கிடைத்திருக்கிறது பாருங்கள் என்றான். இது உங்களுக்கு புரிகிறதா? சரணாகதி தத்துவத்தின் முழுமையான கதை இது. நாம் அவசரப்படுவதால் நமக்கு கிடைப்பது சிறிதாக இருக்கலாம், அல்லது கிடைக்காமல் கூட போகலாம். பொறுமையாக இருந்தால் முழுமையாகவே நாம் அனுபவிக்க முடியும். அதுபோல கடவுளிடம் பிரார்த்தனை செய்யும் போது எனக்கு கார் வேண்டும், வீடு வேண்டும், பணம் வேண்டும், நகை வேண்டும் என பிரார்த்தனை செய்யாதீர்கள். என் வாழ்க்கையே உன்னுடைய கையில் நான் ஒப்படைத்து விட்டேன். என் வாழ்க்கையின் சாரதியாக இருந்து என்னை வழிநடத்தி செல் என்று இறையருளிடம் உங்கள் வாழ்க்கையை ஒப்படைத்து விடுங்கள். பிறகு நீங்கள் நிம்மதியாக இருக்கலாம். நீங்கள் கேட்க நினைத்த வசதிகள் மட்டுமல்ல, நீங்கள் கேட்காத வசதிகள் உட்பட சகல சம்பத்துகளையும் அந்த இறையருள் உங்களுக்கு நிச்சயம் அளிக்கும். நீங்கள் அவசரப்பட்டு எல்லாமே எனக்கு வேண்டும், இதுதான் எனக்கு வேண்டும் என்று அவரிடம் முறையிடாதீர்கள். நீங்களே பார்த்து எனக்கு எது நன்மையோ அதை செய்யுங்கள் என்று சொல்லி பாருங்கள். நிச்சயம் பொறுமையோடு இருந்து பாருங்கள்.
நிச்சயம் நம்பிக்கையோடு இருந்து பாருங்கள். கண்டிப்பாகவே அவர் உங்களுக்கு எல்லையற்ற மகிழ்ச்சியை தர காத்து கொண்டிருப்பார். அவசரப்படுவதால் அவை எதுவுமே செய்ய முடியாமல் கூட போகலாம். எதிர்பார்ப்பு அதிகமாக இருந்தால் நிம்மதி தொலையும். எதிர்பார்ப்பு இன்றி அவரிடம் ஒப்படைத்துவிட்டு நிம்மதியாக இருக்க பழகிக் கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கை இனிமையாக மாறும், சந்தோஷமாக மாறும். பல மடங்கு சந்தோஷத்தை அவர் தருவதற்காகத்தான் காத்திருக்கிறார். அதற்குள் நீ அவசரப்பட்டு விடாத.
என்னை சிம்மாசனத்தில் வைத்து அழகு பார்க்கும் உன்னை எப்படியெல்லாம் வைத்து அழகு பார்க்க ஆசைப்படுகிறேன் தெரியுமா? நீ எனக்கு ஏற்றும் ஒவ்வொரு விளக்கிற்கும் நான் கடமைப்பட்டுள்ளேன். தைரியமாக செல். உன்னை வழி நடத்துவது நான். உனக்கு சாதகமாக இந்த சூழ்நிலையை மாற்றித் தருகிறேன் என்று உனக்கு நான் உறுதி செய்கிறேன். குரு பக்தியை மேலும் வலுப்படுத்த மிக சிறந்த சாதனை யாதெனில் குருவின் சரிதத்தை தினமும் பாராயணம் செய்வது. பாபாவின் மீது அதீத அன்பு கொள்ளும் பக்தர்கள் தினமும் ஒரு அத்தியாயம் அல்லது ஒரு பக்கம் அல்லது ஒரு வரியாவது ஸ்ரீ Sai சத்சரிதம் படியுங்கள். மிக விரைவில் நமக்கு நன்மை கிடைக்கும். குழந்தையே, நீ வாழ்க்கை என்னும் பெருங்கடலில் வாழ்கிறாய் என்பதை மறவாதே. உன்னை நோக்கி வரும் அனைத்துமே ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்டது. அவற்றைதான் நாம் விதி என்போம். உன் வாழ்க்கையில் விதி என்பது நல்லதோ கெட்டதோ, உன் வாழ்நாளில் தினம் தினம் அசைகின்ற அசைவு கூட அது ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்டதாய் இருக்கும். அப்படி இருக்கையில் ஒரு பக்கம் விதி, இன்னொரு பக்கம் கர்ம வினை, இவை இரண்டும் தான் இன்று ஏற்பட்டுள்ள உன் சூழ்நிலைகளுக்கு காரணம். இவற்றிலிருந்து நீ மட்டுமல்ல, எவரும் தப்ப முடியாது. ஆனால் நீ என் பார்வைக்கு திரும்பினால் உன் வசத்தை நான் கைப்பற்றி உனக்கான அனைத்து சிக்கல்களிலிருந்தும் உன்னை காப்பேன். உன்னுள் இருக்கும் நான் என்ற கேள்விகளுக்கு நீ எந்த நேரத்தில் என் சாயப்பா என்று அர்த்தம் கண்டாயோ அப்போது முதல் நீ முக்தி என்ற ஞானத்தின் மீது சவாரி செய்ய போகிறாய் என்று அர்த்தம். மேலே நான் சொன்ன அந்த இரண்டு பேர் யார் என்றுதானே நீ யோசிக்கிறாய்? அது உன் மனமும் புத்தியும் தான். இவற்றை ஜெயித்தால் நீ வாழ்க்கையின் அர்த்தத்தை உணர்ந்து விட்டாய் என்று அர்த்தம். உனக்கான வெற்றி காலம் இதோ இன்று முதல் இப்போது ஆரம்பித்து விட்டது. உன் இப்போதைய சூழ்நிலையைக் கண்டு துவளாதே, கலங்காதே, நம்பிக்கையை இழக்காதே. கொஞ்சம் பொறுமை காத்துக்கொள். இனி உனக்கு எல்லாம் நல்லதே நடக்கும். உன் காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும். உன் துயரங்கள், வியாதிகள், கடன் சுமைகள் அனைத்தும் உன்னை விட்டு விலகும். கூடிய விரைவில் நீ விரும்பும் எண்ணங்கள் நிறைவேறும். செல்வம் பெருகும். உனது வளர்ச்சியையும் நீ மகிழ்ச்சியாக இருப்பதையும் பார்ப்பதற்கே நான் உன்னோடு வந்து கொண்டிருக்கிறேன்.
துயரங்களின் தாக்கத்தை தாங்க முடியவில்லையே என்று புலம்பாதே. உன் பாரத்தின் பெரும் பகுதியை நான் சுமந்து கொண்டே இருக்கிறேன். உன்னை நான் எந்த நேரத்திலும் கைவிட மாட்டேன். உனக்காக நிழலாக என்றும் உனக்காக நீ செல்லும் இடமெல்லாம் ஏதாவது ஒரு ரூபத்தில் அப்பா நான் உனக்கு துணை நிற்பேன். மனதையும் வாக்கையும் செயலையும் ஒருமுகப்படுத்தி நேர்மையாகவும் உள்ளபூர்வமாகவும் செயல்படுத்த பழகிக்கொள். அவ்வாறு நீ உன் வாழ்வில் செயல்பட துவங்கினால் உன்னுடைய துக்கங்கள் அனைத்தும் ஒரு முடிவுக்கு வரும். அனைத்து துன்பங்களும் விலகும். உன் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் உனது நன்மைக்காக மட்டுமே நான் நடத்துகிறேன் என்பதை நீ நம்பு. என் குழந்தையாகிய நீ எதற்கும் பயப்பட வேண்டாம். எல்லாம் நீ விரும்பியது போல் நல்லதாகவே நடக்கும். இது உன் அம்மாவாக அப்பாவாக இருக்கும் இந்த சாயப்பாவின் சத்திய வாக்கு. எல்லா மங்களங்களும் உனக்கு விளையும். எந்த ஒரு சூழ்நிலையிலும் கவலை கொள்ளாதே. உனக்கு நல்ல எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. புண்ணியங்கள் அனைத்துக்கும் தலையாயது நன்றி பாராட்டுவது. பாவங்கள் அனைத்துக்கும் தலையாயது நன்றி மறப்பது. தக்க சமயத்தில் செய்த உதவிக்கு நன்றியை கன்றவனுக்கு ஒரு பிராயச்சித்தமும் இல்லை. நம்மை பெற்று வளர்த்த அன்னையும் பிதாவும் முன்னேறி தெய்வம், கண்கண்ட தெய்வம். அவர்களுக்கு செய்யும் பணிவிடைகளை நீ செலுத்த வேண்டிய முதன்மை நன்றி கடன். ஏனெனில் அதன் நன்மை கடலினும் பெரிது. தள்ளாத காலத்திலாவது நீ அவர்களின் மனம் மகிழும்படி நடந்து கொள்ள வேண்டும். நீ என்னதான் தான தர்மம் செய்து வந்தாலும் அவர்களை நல்லபடியாக வைத்துக் கொள்ளாவிட்டால் நீ எதிலும் வெற்றி பெற முடியாது. உன் உண்மை அன்பிற்கு கட்டுண்டவர்களை தவிர வேறு எவரின் அசட்டு பேச்சுகளுக்கும் மனதில் இடம் கொடுத்து விடாதே. எந்த சூழ்நிலையிலும் உனக்கு தக்க சமயத்தில் உதவி புரிந்தவர்களை உதாசீனப்படுத்தாதே. ஏனென்றால் இது நாடகம் நிறைந்த நரிகள் வாழும் உலகம் இது. நல்லவர் யார் கெட்டவர் யார் என நிதானமாக யோசித்து செயல்படு. நான் உன்னோடு இருக்கிறேன், பயப்படாது இரு. பலம் கொண்டு திடமான மனதோடு இரு. உன்னை ஒருபோதும் கைவிடவே மாட்டேன். நீ கலங்காதே. எது வந்தாலும் நீ கலங்காதே. சோதனையை தருகிற நான் அதை தாங்கும் சக்தியையும் தப்பிக்கிற வழிகளையும் உருவாக்கி அளிப்பேன். நீ மற்றவர்களின் செயல்களை பற்றி சிந்திக்கும் போது பிறரது செயல்களால் நீ பாதிக்கப்பட்டு நீ கவலைப்பட்டு கண்ணீர் விடும்போதும் எனது மனம் மிகவும் வேதனைப்படுகிறது என்பதை நீ அறிவாயா? எனக்கு நீதான் முக்கியம். ஆகவே பிறரை விட உன்னிடமே நான் வலிய வலிய வந்து உன்னுடன் நான் இருப்பதை பலமுறை ஊர்ஜிதப்படுத்தியிருக்கிறேன்.
ஒருவரை பற்றி நினைக்கும் போது இவர் எதற்கெடுத்தாலும் தான் தான் என்பது போல பேசுகிறார், நடந்து கொள்கிறார், அகந்தையோடு இருக்கிறார், இவரால் என் மனதிற்கு நிம்மதியே இல்லாமல் போய்விட்டது என்ற எண்ணம் உன் மனதில் தோன்றுகிறது. அந்த அளவுக்கு அவர் உனது உணர்வுகளை அடக்கி வாய்ச்சொற்களால் உன்னுடைய மனதை நோக செய்து கொடுமைப்படுத்தியிருக்கிறார். குழந்தையே, அகந்தை என்றுமே நீடிக்காது. அது ஒரு எல்லையில் முற்று பெறும். அப்போது வருந்துவார். வாயை திறக்க முடியாதபடி அவருடைய தொண்டையில் நான் கை வைப்பேன். உன் அழுகுரலுக்கு சமமான வருத்தத்தை அவருக்கு தருவேன். அதுவரை நம்பிக்கையோடு பொறுமையோடு சகித்து கொண்டிரு. நான் உன்னோடு தான் இருக்கிறேன். எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராடு. எதுவும் என்னை மீறி நடக்காது. அனைத்தும் நன்மைக்கே என்பதை தீர்க்கமாக நம்பு. அப்பா, நான் இருக்கிறேன் நிழலாக நீ செல்லும் இடமெல்லாம். உன் கோரிக்கைகள் அனைத்தையும் நான் நிச்சயம் நிறைவேற்றுவேன். உன் கோரிக்கைகளை நான் என்றும் நிராகரித்தது கிடையாது. நிச்சயம் அது நிறைவேறும். உன் கனவுகள் அனைத்தும் மெய்ப்படும். முதலில் உன் மனதில் தோன்றும் தேவையற்ற சஞ்சலத்தை அழித்துவிடு. உன் வார்த்தைக்கு யாரும் மதிப்பளிக்கவில்லையே என்றுதானே நீ அதிகம் வருந்துகிறாய். வருந்தாதே. உன் நல்வார்த்தைகளை செவிசாய்க்காமல் வழி நடப்பவர்களுக்குத்தான் இழப்பு, உனக்கில்லை. உன்னை சுற்றியுள்ளவர்களில் யார் நல்லவர் கெட்டவர் என்ற சந்தேக கண் கொண்டு பார்க்காதே. நீ உன் கடமையை செய். ஒருவேளை அவர்கள் உனக்கு தீங்கிழைத்தால் அதற்கான தண்டனையை நிச்சயம் அவர்கள் அனுபவிப்பார்கள். கவலைகளை எல்லாம் தூக்கி எறி வாழ்க்கையை நம்பிக்கையோடு எதிர்த்து நில். அப்போதுதான் உன்னால் தடைகளை தகர்த்து வெற்றி அடைய முடியும். உன் துயரங்கள், வியாதிகள், கடன் சுமைகள் அனைத்தும் உன்னை விட்டு விலகும். உனது நிழலாக நான் இருக்கும்போது எதற்காகவும் நீ கலங்கக்கூடாது. மனதில் நம்பிக்கையோடு இரு. நீ மகிழ்ச்சியாக இருப்பதை பார்ப்பதற்கே உன் அம்மா அப்பாவாகிய நான் இந்த Saibaba என்றும் விரும்புகிறேன். எப்பொழுதும் உன்னை நான் கைவிட மாட்டேன். உனது கவலைகளை எல்லாம் தூக்கி எறி வாழ்க்கையை நம்பிக்கையோடு எதிர்த்து நில். உன் நிழலாக நான் இருக்கும்போது எதற்காகவும் நீ கலங்கக்கூடாது. உனது எதிர்காலத்தை எனது எழுத்தாணை கொண்டு எழுதியிருக்கிறேன். இனி உனக்கு எல்லாம் நிச்சயமாக நடக்கப் போகிறது. உனக்கு ஒரு விஷயத்தை சொல்கிறேன், கேள். நான் உன்னுடன் எங்கும் எப்போதும் இருக்கிறேன். நீ சிறிதும் கவலை இல்லாமல் இரு. எந்த ஆபத்திலிருந்தும் நீ முழுமையாக காப்பாற்றப்படுவாய் என்பதில் உனக்கு எந்தவித சந்தேகமும் வேண்டாம். ஒவ்வொரு வினாடியும் நான் உன்னுடன் இருக்கிறேன். நீ தனியாக நடப்பதாக நினைக்கிறாயா? உன் பாதை என்னால் வடிவமைக்கப்பட்டது. நான் உன் வாழ்க்கையை உருவாக்கியவன். நான் உன்னுடன் நடைபயிற்சி செய்கிறேன். நீ சிந்தும் கண்ணீர் மற்றும் வலிகளை நான் உணர்வேன்.
நானே மருந்தாகவும் மற்றும் நானே உன் படைப்பாளியாகவும் இருக்கிறேன். எனது கண்களை நன்றாக உற்றுப்பார். உன் வலிகளை மௌனமாக குணப்படுத்தி உனக்கான நல்ல நேரத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறேன். நான் உன்னை பாதுகாப்பேன். உன் மீது அன்பாக இருக்கிறேன். என் அனுமதி இல்லாமல் எதுவும் நடக்காது. எவரும் உன்னை நெருங்கவும் முடியாது. உனக்கு எதையும் செய்யவும் முடியாது. நானும் எந்த தீங்கையும் செய்ய விட மாட்டேன். நீ தேடிச் சென்ற காலம் விலகி அனைத்தும் உன்னை தேடி உனது வருகைக்காக காத்திருக்கும் நேரம் இது. உன்னை என் இதயத்தில் வைத்து பாதுகாத்து கொண்டிருக்கிறேன். உன் ஒவ்வொரு வார்த்தையின் பொருளையும் என்னால் மட்டுமே புரிந்து கொள்ள முடியும். உனக்கு தேவையானதை என்னிடம் மட்டுமே கேள். ஏனென்றால் நான் உன் அப்பா. உன்னை பெற்றெடுத்த பிள்ளை நீதான். எனவே அப்பாவிடம் கேட்க வேண்டிய கடமை, உரிமை உனக்கு இருக்கிறது. உனக்கு செய்ய வேண்டிய கடமை முழுவதையும் நான் பெற்றிருக்கிறேன். அதனால் உனக்கு வேண்டியதை என்னிடம் கேள். நான் உனக்கு அள்ளி அள்ளி கொடுக்கிறேன். உனக்கு நல்லது மட்டும்தான் கொடுப்பேன். நீ வேண்டியது அனைத்தையும் கொடுப்பேன் என்று எதிர்பார்க்காதே. உனக்கு எது நல்லதோ அதை மட்டுமே நான் செய்வேன். என் பிள்ளையின் நலனை பாதுகாப்பதே எனது பொறுப்பு.
உனக்கென்று உரிய ஒன்று உன்னை தேடி தானாகவே வரும். நம்பிக்கை இழக்கக்கூடாது. நான் உனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை தரப்போகின்றேன். நீ படும் அத்தனை போராட்டங்களிலிருந்தும் நான் உன்னை விடுவிக்கப் போகின்றேன். உன்னை யாராலுமே அதிலிருந்து வெல்ல முடியாது. உன்னுடைய வாழ்வில் பல நல்லதுகள் நடக்கப் போகின்றது. உன் துயரங்கள் எல்லாமே முடியப் போகும் நேரம் இது. இனி உனக்கு நல்ல காலம்தான். என் பரிபூரண அருளும் ஆசியும் என்றுமே உன் குடும்பத்தை வழிநடத்திச் செல்லும். உன்னுடைய இதய ஜன்னலை திறந்து பார். அங்கே நான் உள்ளே அமர்ந்திருக்கின்றேன். அது உனக்கு தெரிகிறதா என்று பார். நம்பிக்கையோடு பார். தேவையில்லாமல் உன்னை விமர்சிப்பவர்களிடம் சிரித்து கொண்டே நீ சொல்லி வை. இன்னும் எனக்கு வாழ்க்கை முடியவில்லை, எனக்கு சாயப்பா இருக்கிறார், அவருடைய துணை இருக்கிறது, அவருடைய துணையில் நான் இருக்கிறேன் என்று. உன் மீது துளி அளவு கூட அன்பு இல்லாத மனிதரிடம் சென்று ஏன் என் மீது அன்பு இல்லை என்று அந்த இடத்தில் கேட்டால் உனக்கு அவமானங்கள் மட்டுமே மிஞ்சும். அதனால் எவரிடமும் சென்று என் அன்பை புரிந்து கொள் என்று மண்டியிடாதே. உன்னுடைய அன்பு புரிந்தால் அவர்களே உன்னை தேடி வருவார்கள். தைரியமாக இரு. உன்னுடைய அப்பா உனக்கு துணையாக இருக்கும்போது நீ ஏன் அடுத்தவர்களிடம் சென்று அன்புக்காக ஏங்கி தவிக்கின்றாய்? உனக்கு எவ்வளவு அன்பு வேண்டுமோ என்னிடம் கேள். நான் அள்ளி கொடுக்க தயாராக இருக்கிறேன். உறுதியாக இரு என் அன்பு குழந்தையே. மீதமுள்ள தீவினையின் காரணமாகவே இந்த உடல் நமக்கு கிடைத்திருக்கிறது. உடல் வாய்த்த காரணத்தால் கர்மா அதன் வேலையை செய்யாமல் இருக்காது. அந்த கர்மம் இன்ப வடிவம் கொண்டிருந்தாலும் துக்க வடிவம் கொண்டிருந்தாலும் பாதிக்கப்படாமல் இருங்கள்.
கர்மா அப்படி செயல்படும் என்று அறிந்து பயமின்றி அவற்றை ஏற்றுக்கொள்ளுங்கள். வானமே இடிந்து மேலே விழுந்தாலும் உன் நிலையில் நீ உறுதியாக இரு. அதை தாங்கும் சக்தியை நான் உனக்கு கொடுக்கின்றேன். உனக்கு முன்னும் பின்னும் நானே எப்பொழுதும் இரட்சகனாக இருப்பேன். மீதமுள்ள தீவினை அழியாவிடில் மீண்டும் மீண்டும் பிறப்பெடுக்க வேண்டும். இதை தவிர்க்க முடியாது. உங்களுக்கு அந்த சக்தி எப்படி கிடைக்கும் என்ற சந்தேகம் வேண்டாம். என்னுடைய நாமஸ்மரணையில் உள்ள சக்தி அவ்வளவு பெரியது. சுயநலமின்றி என்னை ஆராதித்து வந்தால், என்னுடைய நாமஸ்மரணை செய்து வந்தால், ஜபம் செய்து வந்தால் எப்படிப்பட்ட கஷ்டங்களும் உன்னை தூசியாக ஓடிவிடும். நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். என்னை கேவலமாக பேசியவர்கள் முன்பு நான் வாழ்ந்து காட்ட மாட்டேனா என்று நீ ஏங்கிக் கொண்டிருக்கின்றாய். கவலையே கொள்ளாதே. சத்தியத்திற்கும் இந்த சாயப்பாவிற்கும் கட்டுப்பட்டு நேர்மையுடன் இருக்கும் நீ நிச்சயம் தடைகளை தகர்த்து வெற்றியடையப் போகின்றாய். இந்த உலகில் சிலர் எப்பொழுதும் மற்றவர்களை காயப்படுத்தி கொண்டுதான் இருப்பார்கள். அதைத்தான் அவர்கள் உனக்கும் இழக்கின்றார்கள். எனவே அச்சொற்களுக்காக நீ வருந்தாதே. மன தைரியத்தோடு நீ உன் கடமைகளை செய். உன்னுடைய ஆற்றலை தேவையற்ற இவைகளிடம் வீணாக்காதே. இதுவரை உன் மனதில் இருந்த வலி, துக்கம், தோல்விகளால் உன்னுடைய மனம் வெறுத்து போய் பரிதவித்தது எல்லாம் முடிவுறப் போகிறது. உன் உழைப்புக்கு ஏற்ற பலன் கிடைக்கப் போகின்றது. உனக்கு நிம்மதியும் சந்தோஷமும் அழகாய் பூத்து குலுங்கப் போகின்றது. வண்ண வண்ண மலர்களைப் போல இனி உன் வாழ்க்கையில் வசந்தமே வீசப்போகின்றது. உன்னை ஏளனமாக பார்த்து நகைத்தவர்கள் முன்னிலையில் நீ கொடியாய் நீ உயர்ந்து நிற்கப் போகின்றாய். நீ கொடியாய் உயர்ந்து நிற்கும் காலம் வெகு தூரத்தில் கிடையாது. இவற்றையெல்லாம் சரிவர செய்யத்தான் நான் இத்தனை நாட்கள் பொறுமையாக காத்திருந்து எல்லா வேலைகளையும் சரியாக செய்து கொண்டிருந்தேன். அது இப்பொழுது முடியும் தருவாயில் இருக்கின்றது. இன்னும் கொஞ்சம் காலத்தில் அது உன் கைக்கு கிடைக்கும். நீ நிச்சயம் தடைகளை தகர்த்து வெற்றி அடையப் போகிறாய். என் குழந்தையின் நல்வாழ்வே எனக்கு மகிழ்ச்சியை தரும் அல்லவா? உன் முகத்தில் நான் மகிழ்ச்சியை காண விரும்புகின்றேன். கவலைப்படாதே, நான் இருக்கின்றேன். எது வந்தாலும் நீ செய்ய வேண்டியது எதிர்த்து நின்று போராட வேண்டியது மட்டும்தான். உனக்கு துணையாக உன்னுடைய போராட்ட களத்தில் உன்னுடைய அப்பா உனக்கு துணையாக உனக்கு பக்க பலமாக உன் அருகிலேயே நிற்பேன். அனைத்தும் நன்மைக்கே என்பதை நீ தீர்க்கமாக நம்பு. நான் இருக்கிறேன். உனக்கு எதிராக யார் நின்றாலும் அவரை தோற்கடிப்பது என்னுடைய பொறுப்பு. உன் எதிரே இருக்கும் எதிராளியை பற்றியெல்லாம் நீ கவலைப்படாதே. அவரை எப்படி பார்க்க வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்பதை நான் பார்த்து கொள்கிறேன்.
நீ ஒரு கருவியாக மட்டும் செயல்படு. மேலே இருந்து எல்லாவற்றையும் நானே ஆட்டி வைத்துக் கொண்டிருக்கின்றேன். எது எப்போது எங்கு யாருக்கு என்ன செய்ய வேண்டும் என்பது எனக்கு தெரியும். உன் எதிரே நிற்கும் எதிராளி எனக்கும் எதிராளிதான். அதனால் அவரை பற்றி நீ பெரிதாக நினைத்து உன்னுடைய நிம்மதியை நீ இழந்து விடாதே. அவருக்கு செய்ய வேண்டியதை நான் செய்து கொள்கிறேன். அவருக்கு தர வேண்டிய பதிலை நான் தந்து விடுகிறேன். நீ எது பற்றியும் கவலைப்படாமல் உன்னுடைய இலக்கு, உன்னுடைய பாதை எதை நோக்கி பயணிக்கின்றதோ அந்த வழியிலேயே நீ சென்று கொண்டிரு. நீ நேர்மைக்கு எதிரான வழியில் சென்றால் சாயப்பாவினால் திருப்பி விடப்படுவாய். உன்னை எப்போதும் குறைவாக எண்ணாமல் உயர்த்தியே எண்ணிப்பார். ஆனால் அது ஆணவமாக மாறாமல் பார்த்துக்கொள். எதையும் பெரிதாக எடுத்துக்கொள்ளாதே. அது உங்கள் பலத்தை பலவீனமாக ஆக்கிறது. நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்று உன்னை நீயே தேற்றிக்கொள். உங்களை அடிக்கடி புதுப்பித்துக்கொள். உனக்காக முடிவு செய்யப்பட்ட ஒன்று கற்பனைக்கு எட்டாத தூரத்தில் இருந்தாலும் என்னுடைய அருளால் உனக்கு கிடைத்தே தீரும். நீ என்னையே சார்ந்திருந்து பார். ஏங்குதல் போராட்டங்களை எல்லாம் விடுத்து என்னையே சார்ந்திருந்து நான் உன்னுடனேயே இருப்பேன் எப்பொழுதும். நான் உன்னுடைய தாகத்தை தீர்ப்பதற்காக வருவதற்குள் உன் மனமானது சஞ்சலமடைந்து எங்கேயோ சென்று கொண்டிருக்கிறது. நான் உங்களுக்காகவே இருக்கின்றேன். பாரத்தை என் மேல் சுமத்து உனக்கு மனசாந்தி ஏற்படும். யாருக்காகவும் உன்னை நீ காயப்படுத்திக் கொள்ள வேண்டாம். உறவாக வருபவர்களை எல்லாம் உயிராக நினைப்பது தவறு. உன்னுடைய வாழ்க்கை பாதையில் வரும் எல்லோரும் வழிபோக்கர்கள்தான். உன் வாழ்க்கை பயணத்தில் உன் துணை என்பது நீ மட்டுமே. உனக்கு நீ மட்டுமே துணை. உடலும் உயிரும் சொந்தமில்லை, உற்றார் உறவினர் சொந்தமில்லை, ஓடி ஓடி உழைத்த பணமும் நமக்கு சொந்தமில்லை, ஆசைப்பட்டு வாங்கிய பொருட்களும் கூட நமக்கு சொந்தமில்லை. ஆனால் வாழும் நாட்களில் நீ செய்த பாவமும் புண்ணியமும் தான் உனக்கு சொந்தமானது. அதுவே உன் கூட வருவது. இந்த அழகான புத்தம் புது வாழ்க்கைக்கு நீ உன்னை தயார்படுத்தி கொள்ள வேண்டும். இனி வரப்போகும் காலம் உன்னுடைய வாழ்க்கையை புது வசந்தமாக மாற்றப் போகிறது. உனக்கு ஒரு புது வாழ்க்கையை தரப்போகிறது. அந்த வாழ்க்கையில் புது மங்களங்கள் எல்லாமே பொங்கப் போகின்றன. மங்களம் பொங்கும் நிகழ்வுகள் எல்லாம் உனக்கு நடக்கப் போகின்றது. அது உனக்காக காத்திருக்கின்றது. உன் நிழலாக அது உன் கூடவே வரப்போகின்றது. எதற்கும் கலங்காதே என் பிரியமே. உன்னை வழி நடத்தி செல்பவன் நான் அல்லவா? உன்னுடைய வேண்டுதல் எல்லாமே விரைவாகவே நிறைவேறப் போகிறது. என்னுடைய பாதங்களில் வீழ்ந்து கிடக்கும் உன்னை நான் ஒருபோதும் கைவிடவே மாட்டேன். நீ கண்ட கனவு கலைந்தது, கொண்ட அன்பு வீணானது, வாழ்ந்த வாழ்வு அர்த்தமற்றது என்றும், என் அப்பன் எல்லாமே எனக்கு நீதான் என்றும், என் அப்பனின் திருவடியே நிலையானது என்றும் நீ என்னுடனே லயித்து போயிருக்கின்றாய். அப்படி இருக்கும்போது உன்னுடைய வெற்றியை தடுக்க நினைக்கும் எந்த கெட்ட சக்தியாக இருந்தாலும் அதை தடுத்து நிறுத்துவது என்னுடைய பொறுப்பு அல்லவா?
கண்டிப்பாக செய்வேன். கடவுள் கொடுப்பது ஒருபோதும் தீர்ந்து போவதில்லை. மனிதன் கொடுப்பது என்றுமே நிலைக்காது. கடவுள் கொடுப்பது எப்போதுமே உன்னுடனே இருப்பது. மனிதன் கொடுப்பது ஒரு சில நாட்கள் மட்டுமே உன்னுடன் இருப்பது. அதனால் நான் கொடுப்பதை நீ பெற்றுக்கொள். உன் அன்றாட பணிகளை நீ மேற்கொண்டு வா. நல்ல விஷயங்கள் பேசும்போது கவனிக்க வேண்டும். சிரமம் இழிவுபடுத்தி திசை திருப்பும் போது காதுகள் உஷாராக இருக்க வேண்டும். உங்கள் நடத்தைகளின் அதிபதியாய் நீங்கள் இருங்கள். இந்த தருணத்தின் துண்டுகள் உங்களை விட்டுச் செல்லாதீர்கள். உனக்கு எது நல்லது என்று எப்போதுமே விழிப்புடன் இருங்கள். பிறரை துன்புறுத்தவோ துன்பப்பட செய்யவோ வேண்டாம். நீங்கள் எப்போதும் உங்களையும் உங்களை சுற்றியுள்ளவர்களையும் மகிழ்ச்சியாக வைத்து பாருங்கள்.